மாறன் சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ராமச்சந்திரன் வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லடியும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். முத்துலட்சுமி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்ன ஆச்சு ஏதாச்சுங்கிற மாதிரி கேட்டோன்னே பிருந்தாவை நேரடியாக வந்து பார்த்துட்றாங்க. டேய் பிருந்தா, என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க? இது எல்லாத்துக்கும் யார் காரணங்கிற மாதிரி சொன்னோன்னே, வேற யார் காரணம்? எல்லாம் உன்னோட இளைய பொண்ணு இருக்கால்ல, அவனும் அவங்களோட வீட்டுக்காரனும் மட்டும்தான் காரணங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன சொல்கிற, யார் மாப்பிள்ளைங்கிற மாதிரி கேட்டோன்னே, வேறு யாரும் இல்லைம்மா, கார்த்தி தான். தங்கமான பையனாக பார்த்து திருப்பி இன்னொரு வாட்டி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து செமையாக வந்து கடுப்பாயி பிருந்தாவை கன்னத்தில் பலார் பலார்னு அடிக்கிறாங்க. வள்ளி வந்து தடுக்கிறாங்க. விடுங்கம்மா, அவள் என்ன பண்ணுவா, சரியா முடிவெடுக்க தெரியாமல் போயிடுச்சு, விடுங்க, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, சும்மா இருங்க, ஏற்கனவே இந்த குடும்பத்தில் வந்து நாங்கள் சம்மந்தப்படுத்தணும்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. தண்டபாணி அண்ணன் கல்யாணம் பண்ணி தரேன்னு சொன்னாங்க ராகவனுக்கு அவங்களோட பொண்ணை. அந்த சம்பந்தம் வந்து நிப்பாட்டியாச்சு. அதுக்கப்புறம் என் பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சு கண்மணியை. அதுக்கப்புறம் என்னென்னலாம் ஆச்சு, இது எல்லாத்தையும் என்னால் ஜீரணிக்கவே முடியல. வீரா வேற கல்யாணம் வந்து பண்ணது, மாறன் தம்பி ஏதோ பின்னாடிலேருந்து தாலி கட்டிட்டாங்க. அதுக்கு நான் பல்ல கடிச்சிட்டு பொறுமையாக இருந்ததெல்லாம் தப்பாக போச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணா, உங்கள் பையன் பண்ணது எல்லாமே தப்பு. எப்படின்னா கல்யாணம் ஆன பையனுக்கு என் பொண்ணை கட்டி வைப்பாங்க, ஊருக்குள்ளே சொத்துக்காக இவ என்ன வேணான்னு செய்வாங்கிற மாதிரி பேச மாட்டாங்களா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு முத்துலட்சுமி செமையாக திட்டிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வீரா எதுவும் பேச முடியாமல் அப்படியே அமைதியாக நின்றுக்கிட்டே இருக்காங்க. பரவாயில்லையே, ஆட்டம் சூடு பிடிக்குதே, இவங்க இத்தனை நாளாக வந்து அமைதியாக இருப்பாங்கன்னு நினச்சேன், ஆனால் இவங்ககிட்டயும் பேச முடியும்னு எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு. சொல்லுங்கண்ணே, நீங்கள் பண்ண விஷயத்த எல்லாத்தையும் நான் அமைதியாக நின்னதுனால இவ ஒரு இளிச்சவாயி ஈஸியாக ஏமாத்திடலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? மாறன் தம்பி பண்ணதெல்லாம் தப்பு தான். நான் ஆரம்பத்துலேருந்து வந்து நினச்சிக்கிட்டு இருந்தேன், மாறன் தம்பி எங்கள் வீட்டுக்கு பாண்டியனாக இருந்து எல்லா வேலையும் நல்லபடியாக வந்து பண்ணி தருவாங்கன்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அவர் சுயநலவாதியாக இருப்பார்னு நினச்சி கூட பார்க்கல. ஏன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணித்தர அவர் யார், இவ்வளோ ஏன் பக்கத்தில் வீராவும் இருந்தா அப்படின்னு சொல்லும்போது, என்னது வீரா இருந்தாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வீரா நீயுமா இருந்து இது மாதிரிலாம் நடந்துச்சு? அம்மா எனக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லும்போது, எப்படிங்க தெரியாமல் இருக்குங்கிற மாதிரி விஜய் வந்து மல்லு கட்டுறாங்க. உடனே வீராவையும் கன்னத்தில் பலார் பலார்னு அடிக்கிறாங்க. சொத்துக்காக ஆசைப்பட்டு இது மாதிரி செய்கிறாங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும்னு விஜய் ஒரு வார்த்தை வந்து சொன்னோன்னே, ஏமா தேவையில்லாம பேசாத, நான் அப்படி தான் பேசுவேன், கார்த்தியை இல்லாட்டி எதுக்கு இவ கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறா, ஏதோ லவ் பண்ணிட்டாங்கன்னா சரின்னு விடலாம், ஆனால் எப்படிங்க சொல்லி வச்ச மாதிரி 3 மருமகளும் வந்து இந்த வீட்டுக்கே வந்து வாக்கப்பட்டு வருவாங்க, என்ன ஏமாத்தணும்னு நினைக்கிறீங்களா, எப்படி இருந்தாலும் உங்களுக்கு சொத்து தானே முக்கியமாக போச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே வள்ளி வந்து பேசாமல் இரு, நான் பேசிக்கிறேன்ல, நீ பேசுனா தப்பாயிடும், அவள் ஏதோ சின்ன பொண்ணு, இவளே இப்படியெல்லாம் வந்து பேசுனானா எல்லாரும் எப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க, இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த பேச்சுக்கான எல்லா காரணமும் இந்த மஞ்சக்கயிறு தானே நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு அதை எடுக்கலான்னு வராங்க. ராமச்சந்திரனுக்கும் ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி அமைதியாக இருக்க சொல்லலான்னு சொல்கிறாங்க. அண்ணா உங்கள் மேலே நான் மிகப்பெரிய மரியாதை வச்சுருக்கேன், யாரும் கிட்டக்க வந்து கெடுத்துக்க வேணாம். ஏய் மரியாதையாக இதை நீயா எடுத்து கொடுத்தன்னா நல்லா இருக்கும், பிருந்தா என்ன எடுக்க வச்சு பாவத்தை வந்து சம்பாதிக்க வைக்காத அப்படின்னு அந்த இடத்துல நம்ம முத்துலட்சுமி வந்து கேட்குறாங்க. இதை கேட்டோன்னே அம்மா நான் எவ்வளவோ வாட்டி சொல்லிட்டேம்மா கேட்கவே மாட்டேங்கிறாங்க, நீயாவது இது மாதிரி அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறியே, இப்படி எடுத்தாதாம்மா இவங்கெல்லாம் வந்து கொஞ்சமாவது திருந்துவாங்க, இல்லாட்டி நம்ம குடும்பத்துக்காக கேட்குறவங்க யாரும் இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு தாம்மா இவங்கெல்லாம் இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா கேட்குறாங்கல்ல, இதுக்கு பதில் சொல்ல வேண்டியதானே, இவ்வளோ நேரம் வந்து நொடநாட்டியமாக வந்து பேசுனீங்கல்ல, இப்போ பேச வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கண்மணி தேவையில்லாம நீ வராத, நான் பேசுகிறேன்னா எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. சரிம்மா யார் பேசுனா என்ன, நியாயத்தை தானே பேசுகிற அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க கண்மணியும். உடனே வள்ளி வந்து அவசரப்படாதீங்க, பசங்க தான் அவசரப்பட்டுட்டாங்க, நான் ஒன்றும் அவசரப்படலை, செஞ்ச தப்பை சரி செய்கிறேன், இந்த விஷயம் இருக்கிறதுனால தான் பிருந்தா இந்த வீட்டுக்கு வந்திருக்கா, இதுவே இல்லைன்னா கண்டிப்பாக இது நடக்கவே முடியாது, இதுக்கு இதான் ஒரே வழி பிருந்தா அப்படின்னு சொல்லி கேட்டு பார்க்குறாங்க. முடியாதும்மா, கார்த்தி கட்டின தாலியை என்னால் கீழெல்லாம் எடுத்து வைக்க முடியாது, என்னது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து கழட்டிடுவாங்கன்னு பார்த்தா இன்னமும் வந்து இது மாதிரி நடந்துட்டு போகுதே அப்படின்னு சொல்லும்போது முத்துலட்சுமி வந்து வேகமாக வந்து இழுக்க பார்க்குறாங்க. கரெக்டாக வள்ளி வந்து கடுப்பாயிட்டாங்க. செம்மையாக வந்து கத்துறாங்க, இவ எங்கள் வீட்டு பொண்ணு, உங்கள் வீட்டு பொண்ணெல்லாம் கிடையாது, என் பையன் கட்டின தாலி இங்கே இருக்குன்னா கண்டிப்பாக என் வீட்டு பொண்ணு தான் பிருந்தா. அப்படி இருக்கும்போது அவசரப்படாதீங்க, பொறுமையாக இருங்க. இது 4 பேருக்கு தெரிஞ்சப்பயே என் குடும்பத்தை என்னென்னலாம் பேசுவாங்கன்னு தெரில, 40 பேருக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நான் எப்படி இவளுக்கு நல்லபடியாக வந்து வாழ்க்கையை வந்து அமைச்சு தருவேன் அப்படின்னு சொல்லும்போது அவளும் என்னோட மருமக தான் அப்படின்னு ராமச்சந்திரன் வந்து சொல்கிற மாதிரி வந்து பேசுகிறாங்க. இப்போதைக்கு அமைதியாக இருங்க, அப்புறமேட்டு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். அப்புறம் என்ன பண்ணுவீங்க, உங்கள் பசங்களை 2 பேரையும் வெளியில் வந்து கொண்டு வருவீங்க, கொண்டு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு என்கிட்ட சமாதானமாக பேசுவீங்க, இல்லாதவ தானே, அதனால தானே இப்படியெல்லாம் பேசலான்ட்டு இருக்கீங்க, நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆரம்பத்துலேருந்து எங்கள் அண்ணன் இப்படியெல்லாம் வந்து பேசினதே இல்லை, எங்கள் அண்ணன்ட்ட பார்த்து பேசும்போதே மரியாதையாக பேசுங்க. பாத்தியாமா உனக்கு மரியாதைனா என்னன்னு தெரியலையா, நீ வந்து கற்றுக்கணுமா அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம முத்துலட்சுமி. என்னமா நினச்சிக்கிட்டு இருக்க, மரியாதைன்னு சொல்லிகிட்டு இருக்க, இதுவே உங்கள் வீட்டு பொண்ணுக்கு என் பையன் தாலி கட்டி கூட்டிகிட்டு வந்திருந்தா நீங்கள் என்ன இப்படி தான் வந்து பேசுவீங்களா, வேற மாதிரி பேசியிருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. இவங்களோட முடிவெல்லாம் இப்படி தாம்மா இருக்கும், சாதகமாக அவங்களுக்கு நடக்கிற வரைக்கும் தான் நமக்கு மேலே வந்து விசுவாசியாக இருப்பாங்க. அவங்களுக்கு எதிராக வந்து பேசிட்டோம் அதுக்கப்புறம் இங்கெல்லாம் இருக்க முடியுமா, இந்த குடும்பமே இப்படிதாம்மா அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப இன்னிலேருந்து நீ என் பொண்ணாக இருக்கணும்னு நினச்சேன்னா கீழே வச்சுட்டு வா அப்படின்னு சொல்லும்போது இல்லைம்மா இப்படியெல்லாம் செய்கிறதெல்லாம் தப்புன்னு ராமச்சந்திரனும் சொல்லிடுறாங்க. அவசரப்படாதீங்க, பசங்க அவசரப்பட்டுட்டாங்க, இந்த விஷயத்தில் நம்ம எதுவாக இருந்தாலும் முடிவுக்கு வரணும்னா கார்த்தி ஒன்று சொல்கிறா அப்படின்னு சொல்லும்போது மாமா அப்பனா நீங்கள் என்ன நம்பலையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல விஜய் வந்து அழுது ட்ராமா ஆடுறாங்க. பார்த்தீங்களா இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி முத்துலட்சுமி வந்து கேட்குறாங்க. என்ன மாமா செய்ய போகிறீங்க, பிருந்தாவும் என்னோட மருமகன்னு சொல்லுவாங்களா, இல்லை பிருந்தாக்கு சாதகமாக எதுவும் பேசுவாங்களான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ராமச்சந்திரன் எடுக்கிற முடிவை பார்த்தா பிருந்தாக்கு சாதகமாக தான் முடிவெடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம்.